துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது. இருந்தாலும் நீங்க இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்கு, நீங்களும் நிம்மதியா இருந்தா தான் அவர்களும் இருப்பாங்க. தைரியமா இருங்கம்மா. உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை aiadmk உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமா இருங்கம்மா. உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை aiadmk உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம். இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம். இது யாராலையும் மன்னிக்க முடியாதது. இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வழி தெரியும். அதனால வந்து நீங்க வந்து மனம் தளராம எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது. இருந்தாலும் நீங்க இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்கு, நீங்களும் நிம்மதியா இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க. அதனால நாங்கள் உங்களுக்கு முழு துணையா இருக்கிறோமா. இதை நீதிமன்றத்திலையும் aiadmk சார்பா வழக்கு தொடர்ந்திருக்கோம். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா? மனம் தளராத இருக்குமா? என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறோமா. இந்த நிகழ்வு மீள முடியாதது. ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து முடிஞ்சிட்டது. உன்னுடைய அண்ணன் இறப்புக்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற வரை aiadmk உங்களுக்கு துணை நிற்கும். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமா இருங்கப்பா. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமா இருங்கம்மா. உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை aiadmk உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம். இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம். இது யாராலையும் மன்னிக்க முடியாதது. இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வழி தெரியும். அதனால வந்து நீங்க வந்து மனம் தளராம எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது. இருந்தாலும் நீங்க இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்கு, நீங்களும் நிம்மதியா இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க. அதனால நாங்கள் உங்களுக்கு முழு துணையா இருக்கிறோமா. இதை நீதிமன்றத்திலையும் aiadmk சார்பா வழக்கு தொடர்ந்திருக்கோம். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா?
மனம் தளராத இருங்கம்மா. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேம்மா. இந்த நிகழ்வு மீள முடியாதது, ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து முடிஞ்சிட்டது. உன்னுடைய அண்ணன் இறப்புக்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமா இருங்கப்பா. உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.